Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான உடம்புக்கு ரொம்ப சத்தான உளுந்தங்களி தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை நல்லா கழுவிட்டு ஒரு வெள்ளை துணியில் காய வச்சு எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து கருகிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வறுக்கும் போதே நல்ல மணமாக இருக்கும். அந்த மாதிரி வாசனை வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உளுந்தை இப்போ வறுத்து எடுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். சூடு இல்லாமல் ஆறின பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். உளுந்து நல்லா ஆறிடுச்சு, சூடு எதுவும் இல்லை. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு கப் அளவுக்கு அளந்து மாவை எடுத்துக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கப் மாவுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஒரு ஒரு கப்பாக சேர்த்து கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துற வேண்டாம். கட்டி இல்லாமல் இந்த மாவை நம்ம கலந்து எடுத்துக்கணும். இப்போது கட்டிகள் சுத்தமாக இல்லாமல் கலந்து எடுத்தாச்சு. உளுந்தங்களியை கருப்பட்டியில் செய்யும்போது ரொம்ப ஆரோக்கியமானது. ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டியை உடச்சி எடுத்துட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளை கரைசல் மாதிரி தான், தூசி எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம கரைச்சி எடுத்த கருப்பட்டி கரைசலை நம்ம ஒரு பேனில் சேர்த்துடலாம். வடிகட்டி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க உளுந்த மாவையும் அது கூட சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி kali நல்லா வெந்து வரணும். இந்த களிக்கு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். எண்ணெய் நல்லா அப்சர்வ் பண்ணி வந்த பிறகு கடைசியாக இருக்கிறதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து எடுத்தோன்னா சூப்பரான kali ரெடி ஆகிடும். ரொம்பவே அருமையாக இருக்கும். வளர்கிற பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடம்பு நல்லா வளமாக இருக்கிறதுக்கும் கை கால் இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி களியெல்லாம் ரெகுலராக சாப்பிடும்போது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.